ஹாய் காய்ஸ், இது நம்மளுடைய BTS Tamil Army.
Okay friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யா, இன்னும் நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஹாப்பி மூடில் இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு new year. Happy new year everyone. Okay, இன்னைக்கு நான் உங்களுக்காக BTSலேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, வேவர்ஸ் ஜின்னோட மந்த்லி வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், ஜின் நமக்காகவே இதை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி இதை க்யூட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ அப்படி என்ன ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் தமிழில் கேட்க போகிறீங்க. Okay, Don Tang everyone, hello. Jin Seok Jin, new year wish பண்ணுறதுக்காக உங்ககிட்ட வந்துட்டேன். இது ஜனவரி வந்துடுச்சு. ஜனவரி வந்துடுச்சு அப்படின்னா புது வருஷம் வந்துடுச்சு. ஜனவரி வந்துடுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு வயசு கூடியிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ எனக்கு 30 கிட்ட நடந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் ஸ்னோமேன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் இப்போ பாஸ்டில் இருக்கேன். ஸோ இப்போ பனி விழுதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பனி நல்லா விழுந்தது அப்படின்னா நீங்கள் எல்லாரும் ஸ்னோமேன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு சைல்டு ஸ்னோ பால் ஃபைட்டிங் இது மாதிரி நிறைய பண்ணுவீங்கல்ல. அதுக்கப்புறம் ஸ்னோவை வச்சு என்ன பண்ணுவீங்க? ஸ்கேட்டிங். யா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல நான் தான் ஸ்கேட்டிங்கில் பெஸ்ட்டுன்னு. அடுத்த முறை நீங்கள் எல்லாம் ஸ்கேட்டிங் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன நினச்சி பாருங்க. அது மட்டும் இல்லை, சளி பிடிச்சிக்காதீங்க. ஜான்வரி அப்படின்னா ரொம்ப குளிராக இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் இப்போ ஜனவரியில் இல்லை. ஸோ நான் உங்களுக்காகவே முன்னாடியே இந்த வீடியோவை மேக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தானே ஜனவரியில் என்னோடய ப்ரிட்டியான ஃபேஸை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது பியூட்டிஃபுல் என்னோடய ஃபேஸ். பட் நான் ஜான்வரியில் இல்லை. நான் இப்போ சின்னதாக ஒரு சாக்ஸ் போட்டுக்கிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு சீசன் மாறி இருக்கும். அதனால தான் இதை உங்களுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நீங்கள் என்னோடய ப்ரிட்டியான ஃபேஸை பார்த்துக்கிட்டே ஜான்வரியும் குளிரையும் வார்மாக ஆக்க முடியும். நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நான் இப்போ ஷார்ட்டான ஹேர் கட்டோடு இருப்பேன். அதுக்கப்புறம் நான் லாங் ஹேரில் வந்துடுவேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜான்வரி வந்துச்சுன்னா கொஞ்ச நாள்லேயே நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ எல்லோரும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் சீக்கிரமாகவே திரும்பி வந்துடுவேன். ஓகே, நீங்கள் எல்லோரும் ஸ்னோமேன் பண்ணும்போது என்ன கண்டிப்பாக நினச்சிக்கணும். எனக்கு தெரியல இது பாசிபிள் ஆகுமா என்னன்ட்டு. பட் நீங்கள் ஸ்னோமேன் பண்ணும்போது என்ன மாதிரியே ஒரு ஸ்னோமேனை பண்ணி அதை வேவர்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அதை நான் பார்க்குறேன். ஓகே, பாசிபிள் இருந்தது அப்படின்னா என்ன மாதிரியே ஒரு ஸ்னோபால் நீங்கள் பண்ணணும். ஓகே ஓகே, நான் இப்போ போகிறேன். Bye bye. நான் பிப்ரவரி முடிஞ்சு மார்ச்சில் உங்களை வீடியோவில் பார்க்குறேன். ஓகே, அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, திரும்பி மார்ச்சில் ஒரு வீடியோ நமக்காக ஜின் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அது ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். பட் சேடான விஷயம் என்ன அப்படின்னா, I'm sorry ஜின், இங்கே ஸ்னோ கொட்டலை. ஸோ எங்களால் உங்களுக்காக ஸ்னோ மேனை ரெடி பண்ணவும் முடியாது. உங்கள் ஃபேஸ் மாதிரியே எங்களால் ஸ்னோ மேன் பண்ணி வேவர்ஸில் போஸ்ட் பண்ணவும் முடியாது. ஸோ சாரி, ஏன்னா இங்கே ஸ்னோ கொட்டலை. ஓகே, அதுக்கு பதிலாக உங்களுடைய அழகான ஃபேஸை நாங்கள் வேவர்ஸில் போஸ்ட் பண்ணுறோம். ஓகே எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, ஏன்னா இங்கே பனிக்கோட்டல. ஓகே எவ்ரி ஒன், ஜின் உங்களுக்கு எல்லாருக்குமே ஜான்வரி விஷ் பண்ணியிருக்காரு. நீங்களும் முடிஞ்சுது அப்படின்னா வேவர்ஸில் ஜின்னோட அழகான ஃபேஸை போஸ்ட் பண்ணுங்க. ஓகே, எனிவேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை என்கிட்ட சொல்லுங்க. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Take care friends, bye.